ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளரோ அப்படிப்பட்ட ஒரு தரப்பை வந்து சந்திச்சு நான். அப்போ அவே எனக்கு சொன்ன கருத்து என்னென்னா, தாங்கள் வந்து தமிழீழத்துக்கு தங்களோட நிலைப்பாடு தமிழீழம் தான், வேறு ஒன்றும் சரி வராது, தமிழீழம் தான். அந்த வகையிலே வந்து தாங்கள் தமிழீழத்துக்குரிய ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை தான் கேட்குறோம், சர்வஜன வாக்கெடுப்பை தான் கேட்குறோம். ஆனாலும் வந்து அதை தமிழீழத்துக்குரிய சர்வஜன வாக்கெடுப்பு வெளியிலே சொல்கிற இல்லை. தமிழீழத்துக்கு தான் சர்வஜன வாக்கெடுப்பு, ஆனால் தமிழீழத்துக்குரிய சர்வஜன வாக்கெடுப்புன்னு நாங்கள் சொல்கிறோம் இல்லை, சர்வஜன வாக்கெடுப்பு தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த சர்வஜன வாக்கெடுப்பில் தமிழீழம், 13ஆம் திருத்தம், ஒற்றை ஆட்சி, நீங்கள் விரும்பினதை வந்து அதில் சேர்க்கலாம் என்று சொன்னேன். அப்போ நான் சொன்னது, எங்களை பொறுத்தவரையில வந்து தமிழீழத்துக்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை. என்னடா 77 வந்து சர்வஜன வாக்கெடுப்பில் வந்து மக்கள் ஆணை கொடுத்தன்றதான் எங்களோட கருத்து. அதை நம்பித்தான் இந்த போராட்டமே இவ்வளோ தியாகம் நடந்தது. அந்த சர்வஜன வாக்கெடுப்பில் இருந்து தான் அந்த போராட்டத்துடைய நியாயத்தன்மையும் சட்டபூர்வமான அங்கீகாரமும் வந்து நாங்கள் கோருகிறோம். அப்போ அதை இன்னும் ஒரு சர்வஜன, அதே தமிழீழத்துக்கு வந்து இன்னொரு சர்வஜன வாக்கெடுப்பு வைக்கிறதுக்கு வந்து ஒரு தேவையும் உண்மையிலே இல்லை. ஏன்னா அன்றைக்கு 77 நடந்த அநியாயத்துக்கு கூட இன்றைக்கு தமிழினத்துக்கு எதிராக ஒரு பட்டு மோசமான அநியாயங்கள் நடந்திருக்கு. அப்போ இதை இன்னும் பலப்படுத்துமே தவிர பலவீனப்படுத்த போறது இல்லை. அப்ப இப்ப வந்து அன்றைக்கு என்ன தெரிவு? ஒற்றை ஆட்சியா தமிழீழமா? ஏன் ஒற்றையாட்சிக்கு பதிலாக வந்து நாங்கள் சமஷ்டியை முன்வைக்க, சமஷ்டி அடியோட நிராகரித்த இடத்துல வந்து தேசத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு சமஷ்டி தீர்வை கொடுக்க தயார் இல்லைன்ட்டா நாங்கள் எங்களை வேறு வழியில் வந்து நாங்கள் தனிநாடை உருவாக்குறதின் ஊடாக மட்டும்தான் தேசத்தை பாதுகாக்கலாம்னு சொல்லி தான் தமிழீழம்னு சொன்னேன். அப்போ தமிழீழமாக ஒற்றையாட்சி ஆண்ட இடத்துல வந்து தமிழீழ மக்கள் வந்து தமிழீழத்துக்கு தான் வாக்களிச்சார். சரிதானே? அப்போ ஒற்றையாட்சி இன்றைக்கு எங்கட கதைக்குள்ளே இருக்கவே இல்லாது. அதுக்காகத்தான் நாங்கள் 13ஆம் திருத்தம், இந்த ஐக்கிய ராஜ்யம் எல்லாத்தையும் நிராகரிக்கணும், அடியோடு நிராகரிக்கணும். ஒற்றையாட்சி என்ற ஒரு சின்ன மனம் இருந்தாலே வந்து அதை நிராகரிக்கணும்னு சொல்றது. ஏன்னா எங்கட ஆணையை வந்து அது பாரதூரமாக பாதிக்கும். சரிதானே? ஆனால் சரி, நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு சமஷ்டியை நாங்கள் சிங்களவர்களோட ஏதோ ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரோம். அப்ப சமஷ்டிக்கு ஒரு இணங்கினால் அதுக்கும் வந்து எங்கட மக்கள் ஆணையை கொடுக்கணும். சும்மா நாங்கள் போய் இணங்கினபடியால் வந்து அதுதான் தீர்வுன்னு சொல்லலாம். அதுக்கும் மக்கள் ஆணையை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? தமிழீழமா சமஷ்டியா? என்னோட தமிழீழத்துக்கு தான் எங்கட மக்கள் ஆணையை கொடுத்த. இப்ப தமிழீழத்துக்கு பதிலாக வந்து நீங்க வேற ஏதும் தெரிவு செய்யப்படும் ஒற்றையாட்சியை ஏற்கனவே நிராகரிச்சாச்சு.
ஒற்றையாட்சிக்கு பதிலாக தான் இப்போ சமஷ்டி வாரதாண்டா வரும். சரிதானே? அதை சமஷ்டியை கொடுக்காத இடத்துல தான் தமிழீழத்துக்கு 77ல கொடுத்தேன். அப்போ இன்றைக்கு நீங்கள் சமஷ்டியை கொண்டு வர இடத்துல மட்டும்தான் உண்மையிலே சர்வஜன வாக்கெடுப்புன்ற விஷயம் அவசியமாகிறது. ஏன்னா மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு வந்து தமிழீழத்துக்கு வாக்களிச்சு நீங்கள் தமிழீழத்துக்கு பதிலாக நீங்கள் இந்த சமஷ்டி தீர்வை ஏற்க தயாரா, தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுற தமிழ் தேசத்தை ஏற்றுக்கொள்ள தயாரா என்று கேட்க வேண்டிய ஒரு இடம் வருது. அப்படி இல்லாட்டி வந்து நாங்கள் தமிழீழமா ஒற்றையாட்சியாண்டு கேட்ட அதே கேள்வியை திரும்பவும் கேட்க தேவையில்லை. அப்படி என்றா கேட்க போறீங்களா 77ல கொடுத்த ஆணைய தொடர்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு ஐமிச்சம் இருக்கு, அதுதான் அர்த்தம். ஒருக்கா கேட்டு அதுல வேண்டாம்னு சொன்னா அப்ப அதை ஏன் நீங்க திருப்பி மாத்தணும்? ஒன்றில் நீங்கள் உங்களோட நிலைப்பாட்டை மாத்திருக்கிறீர்கள், அப்படியா இல்லை? அப்ப எங்களை பொறுத்தவரையில வந்து தேவையில்லை. அப்ப எனக்கு அதே நபர் சொன்னது, எங்களுக்கு இந்த சமஷ்டியில வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. என்னன்னா வந்து தமிழீழத்தை கேட்டுக்கொண்டு தானே நாங்கள் வாரோம். இப்போ தமிழீழத்தை வந்து விரும்பி கேட்ட இடத்துல வந்து சமஷ்டி அதுக்கு விட குறைவு தானே, அப்போ நாங்கள் இறங்குற மாதிரி இருக்குண்டு. நான் சொன்னேன், ஐயா நீங்களே சொன்னீங்க வந்து ஒற்றையாட்சியம் வந்து நீங்கள் ஒரு தெரிவாக வந்து அந்த சர்வஜன வாக்கெடுப்பில் போட தயாருண்டு, ஒற்றையாட்சியம் அந்த சமஷ்டிக்கு விட குறைவு தானே. அப்போ உங்களுக்கு 13ஆம் திருத்தத்தை போடுறதுல வந்து அர்த்தம் இல்லை, அப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் சமஷ்டியை போடுறதான் குறைவுன்னு பார்க்குறீங்களோ? அப்படி இல்லை, சமஷ்டியை போடுறதான் பொருத்தம். ஏன்னா ஒற்றையாட்சியை எப்போ நிராகரிச்சாச்சு, அப்போ அதை நீங்கள் திருப்பி கேட்க தேவையில்லை. உண்மையிலே அந்த தெரிவை கொடுக்கவே கூடாது. அந்த தெரிவை கொடுக்கறதின் ஊடாகவே நீங்கள் எங்களோட நிலப்பாட்டில் வந்து நாங்கள் இறங்கிட்டோம்ன்றதுதான் அர்த்தம். அப்போ அது ஒரு தெரிவாகவே இருக்க இயலாது. அது அப்படி இருக்கிறதாக இருந்தால் வந்து சமஷ்டியாக மட்டும்தான் அது இருக்கணும்ன்றதுதான் எங்களோட கருத்தாக இருந்தது. நாங்கள் விரும்பி கொண்டு வர சர்வஜன வாக்கெடுப்பை பற்றி தான் நான் சொல்கிறேன். சரி, அரசு கொண்டு வர சர்வஜன வாக்கெடுப்பை ஒரு தலைபட்சமாக வந்து கொண்டு வரதை வந்து அது ஒற்றையாட்சியை பற்றி தானே. அது அந்த தெரிவும் வந்து இந்த ஒற்றையாட்சியா இந்த ஒற்றையாட்சியா, அதுதான் உங்களுக்கு இருக்கிற தெரிவு. இன்றைக்கு இருக்கிற ஒற்றையாட்சியா இல்லாட்டி புதுசாக தான் கொண்டு வர ஒற்றையாட்சியா நீங்கள் ஏற்றுக்கொள்ள போறீங்கன்னு தான் தெரிவு.